அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 1/8/2025, ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 15ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்று கற்பதில் ஆர்வம் பெருகும், பேச்சு சாதுரியம் பெருகும், வியாபார தொடர்புகள் கிடைக்கும், காதல் எண்ணம் அதிகமாகும், பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் இருக்கும், சொத்துக்கள் வாங்குவீர்கள் என்று. ஆனாலும் நிலம் தொடர்பான பிரச்சனைகள் வர இருப்பதால் ஆவணங்களை முதலில் சரிபார்த்து கொண்டு பிறகு நிலம் வாங்குவது சிறப்பு. இன்று தொழிலில் உள்ள சிக்கல் குறையும். இன்று பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், இப்படியான உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். இன்று நீங்கள் பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, மாரியம்மாள், எழிலழகன், பிரபு, குமார், சேகர் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். சமையலில் சுண்டல், பூசணி, நெல்லிக்காய், வெண்டைக்காய், அவரை, காளான், தேன், சீரகம் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.